அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே ஒன் செகண்ட் இல்லைங்க. ஏன் இந்த ஒரு வீடியோ பார்க்க கூட உங்களுக்கு டைம் இல்லையா? எவ்வளவோ வந்து நம்ம வந்து சமூக வலைத்தளங்களை வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இஸ்லாமிக் வீடியோ ஒரு குரானுடைய விளக்கம் நம்மளால் வந்து கற்றுக்க முடியாத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதை கூட நீங்கள் வந்து அந்த 2 நிமிஷம் 3 நிமிஷம் வீடியோக்குள்ளே உங்களால் பார்க்க முடியலையா? அதை கூட ஸ்க்ரோல் பண்ணிட்டு போகிறீங்க. ஒரு உண்மையான முஸ்லீமாக இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ என்னால் வந்து நிறைய பேர்கிட்ட போய் இந்த குரானோட விளக்கத்தை ஈஸியாக வந்து கொண்டு சேர்க்க முடியும். நீங்கள் தான் அதுக்கு எனக்கு உதவி செய்யணும். இன்ஷா அல்லாஹ் எல்லாமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிடுங்க. இஸ்லாத்தை பொறுத்தவரை 4 வேதங்கள் வந்து முக்கியமாக இருந்துச்சு. ஆனால் அந்த 3 வேதங்கள் வந்து குரான் வந்ததுக்கப்புறம் அந்த 3 வேதங்களை விட குரான் தான் சிறந்ததாக இருந்துச்சு. அதே போல் தான் அல்லாஹ் தாலா வந்து தன்னுடைய திருமறையான குரானில் சொல்கிறான், நீங்கள் வந்து எப்படி தௌராத் வேதத்தை நம்புனீங்களோ அதே போல் நான் இறக்கிய இந்த குரானையும் நீங்கள் நம்புங்க. நீங்கள் வந்து நிராகரிப்பவர்கள் வந்து முதன்மையானவர்களாக ஆகிராதீங்க. மேலும் என்னுடைய அந்த வசனங்கள்லாம் வந்து நீங்கள் அற்பமாக நினச்சிடாதீங்க அப்படின்னு என்னை அஞ்சுங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். உண்மையை வந்து பொய்யுடன் வந்து நம்ம கலக்கக்கூடாது. இன்னும் உண்மையை வந்து மறைக்காதீங்க அப்படின்னு. நீங்கள் வந்து தொழுகையை நிலைநிறுத்துங்க, ஜக்காத்தை கொடுங்க. இன்னும் நீங்கள் வந்து தொழுகையில் ருக்கு செய்யும்போது இஸ்லாமிய மக்கள் ருக்கு செய்கிறாங்க, அவங்களோட சேர்ந்து நீங்களும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா குரானில் சொல்கிறான். அதே போல் யூதர்கள் வந்து தௌராத் வேதத்தை வந்து பின்பற்றவங்களாக இருந்தாங்க. அவங்ககிட்ட வந்து சொல்கிறான், நீங்கள் வந்து வந்து தௌராத் வேதத்தை ஓதிட்டு குரானை வந்து மறந்து விடாதீங்க, இதை வந்து நீங்கள் வந்து விளங்கி கொள்ளணும் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். மேலும் வந்து பொறுமையை வந்து கடைப்பிடிங்க, நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான். அதே போல் நம்மளுக்கு வந்து ஒரு விஷயத்தில் வந்து உதவி கேட்கணுன்னா அது அல்லாஹ்கிட்ட மட்டும்தான் கேட்கணும். தொழுகை கொண்டும் பொறுமையை கொண்டும் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடமே உதவி தேடுங்க. மேலும் வந்து அல்லாஹ்வை பயந்தவர்களாக உள்ளட்சம் உடையவர்களாக இருங்க. முஹ்மீன்கள் வந்து எத்தகையோர்னா நிச்சயமாக அவர்கள் வந்து தங்களோட ரப்புவை வந்து மறுமையில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பக்கூடியவர்கள். இன்னும் அல்லாஹ்வின் பாலே மீளுவோங்கிறதையும் நம்பக்கூடியவங்க. அல்லாஹ் தாலா வந்து இஸ்ராயலோட சந்ததிகளுக்கு வந்து சொல்கிறான், உங்களுக்கு முன்னாடி நான் வந்து வழங்கிய அனைத்து ஞாபகத்துகளையும் நீங்கள் வந்து ஞாபகத்தில் வைக்கலையா? உங்களை விட அவங்கள விட உங்களை வந்து நான் வந்து சிறந்ததாக தானே வச்சுருக்கேன் அப்படின்னு. பனி இஸ்ரவேலர்னா யாருன்னா மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலம் வரை தோன்றிய மக்களை வந்து குறிக்கிறது. இதில் வந்து 70,000 நபிமார்களும் எண்ணற்ற அரசர்களும் இருக்காங்க. இஸ்ரவேலர்கள்லாம் மூசா நபி காலத்தில் வந்து வாழ்ந்தவங்க. அவங்களுக்காக தான் இந்த 40 to 50 அத்தியாயத்தில் வந்து அல்லாஹ் வந்து சொல்கிறான். அதில் அதே மாதிரி மறுமையை பற்றியும் சொல்கிறான். அதான் நீங்கள் மறுமையை வந்து அஞ்சி கொள்ளுங்க.